ஷம்போ சிவசம்போ. வணக்கம் மாப்பிள்ள. ஆ ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கெலாம் எந்திரிக்க மாட்டேங்க. நம்மளது அப்படி இல்லை, வழக்கம் போல் நாலு மணிக்கு கிரவுண்டுக்கு போயாச்சு, வந்தாச்சு வீட்டுக்கு நேரத்துக்கு. ஓகே மாப்பிள்ள, வேலை செய்கிற பக்கத்துலேயோ பங்காளிகள் உள்ளேயோ மாமச்சின வீட்லேயோ ஒன்றுட்ட பங்காளி வீட்லேயோ எங்கள் எல்லா பக்கமும் ஒருத்தன் இருப்பேன். அவனோட சூழ்நிலை என்ன காரணமோ பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு ஒரு அவமானமான காரியத்தை செஞ்சுருப்பான். ஒரு கையாடல் பண்ணியிருப்பான், ஒரு ச கோல் மூட்டியிருப்பான், ஏதோ நடந்திருக்கு. அவனுக்கு அப்போ என்ன சூழ்நிலையோ அது நடந்திருக்கும். இப்போ உங்கள்கிட்ட வேலை செய்கிறவனே வேலை செய்கிற உங்கள் கூட வேலை செய்கிற ஒருத்தன் பண்ணியிருப்பான். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அல்லது பத்து வருஷத்துக்கு முன்னாடி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் அவனும் ஒட்டுக்கா இருந்திருப்பீங்க. அப்போ ஒரு அவமானமாக அவமானகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். பொருளாலோ செயலாலோ சொல்லாலோ ஒன்று நடந்திருக்கலாம். அதையே உங்கள் நிர்வாகம், நீங்களும் அவனும் வேலை செய்கிற நிர்வாகம் அவனை விட்டால் வழி இல்லைங்கிற சூழ்நிலையிலையோ, அந்த தவறை விட அவங்ககிட்ட அதிகமாக நல்ல குணங்கள் இருக்குதுங்கிறனாலையோ மன்னிச்சோ சகிச்சோ எப்படியோ ஏற்றுருக்கலாம். அவன் அதுக்கு பிறகு கடினமாக உழைச்சிருக்கலாம், உங்களுக்கு மேலே அவன் போயிருக்கலாம். அவங்க அவனுக்கும் பிறகு வாரவங்ககிட்டலாம் நீங்கள் அவன் அயோக்கியன், அவன் அப்படி இவன் இப்படி அவன் இப்படி இவன் இப்படின்னு அதை தொடர்ந்து சொல்லி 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 அடுத்தடுத்த ஆளுகிட்ட அவன் அவனுக்கான மரியாதையை குறைக்கிறதுக்கான முயற்சியில் தொடர்ந்து இயங்கிட்டு இருப்பீங்க. என் மாமச்சன் வீட்டில் அப்படி தான் ஒன்று நடந்திருக்கு. அதை சும்மா பத்து வருஷத்துக்கு பேசிகிட்டே இருப்பீங்க, சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. பங்காளி வீட்டில் ஒன்று நடந்திருக்கு, அவனே அதை மறந்துருப்பேன். சொல்லுவாங்கள்ல, செத்தவன் செத்து போனான் சொல்லிச்சாக முடியும்னு. எல்லாம் முடிஞ்சிருக்கும், அவங்க ஏற்றிருப்பாங்க. அக்கா தங்கச்சியே மறந்துருப்பாங்க பிறந்தவமேன்னு. இல்லைன்னா பிறந்தவன் வேணும்னு அவனே மறந்துருப்பேன், அக்கா தங்கச்சி ஒன்று தப்புகள் எல்லாமே. அதை பிடிச்சிட்டு சும்மா பத்து வருஷத்துக்கு பேசிகிட்டே இருக்கிறது, நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க. ஏன் பேசுகிறீங்க? நீங்கள் பேசினா அவனுக்கு அவமானம் ஆகுங்கிறதுக்காகவா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. எதுக்காக நீங்கள் பேசுகிறீங்க? நீங்கள் பேசுகிறதுனால அவனுக்கு என்ன ஆக போகுது? அதே சந்தர்ப்பம் அதே சூழ்நிலை சாட்சி இல்லாமல் உங்களுக்கு கிடச்சிருந்தா நீங்களும் அதை செஞ்சுருப்பீங்க. மு மேத்தா எழுதினார் அந்த காலத்திலேயே, சாட்சியற்ற சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் அத்தனை ஆண்களும் ராமன் தான், ம் அத்தனை பெண்களும் செய்திதான். ம் அது மாதிரி தான் நான் கண்டறியப்பட்ட அயோக்கியன்னு அயோக்கியன்னு சொல்கிறேன், நாமளுமே அயோக்கியன் தான் சொல்கிறேன். உங்களை மட்டும் இல்லை, என்னையும் தான் சொல்கிறேன்.
கண்டறியப்பட்ட அயோக்கியன் மட்டும் அயோக்கியன் இல்லை, கண்டறியப்படாத நாமளும் அயோக்கியர் தான். அதை புரிஞ்சுட்டா நீங்கள் அடுத்த மனுஷனை எந்நேரம் தொடர்ந்து குறை சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க. அவன் உங்களுக்கு பிறகு நிர்வாகம் அவனை ஏற்றுருச்சு, அவன் ஒன்றும் வெளியே தெரியல, அவன் டெவலப் ஆகி அடுத்த ரேஞ்சுக்கு போயிட்டான். நீ இன்னும் இருந்த சேரை தேய்ச்சிட்டு அவன் மோசம் இவன் மோசம்னு சொல்லிட்டு அங்கேயே தான் மாப்பிள்ள இருக்கிறீங்க. பங்கு பங்காளி வீட்டில் அவன் அப்படி செஞ்சா இவன் இப்படி செஞ்சா, அவங்கெல்லாம் ஒன்றா தாயா பிள்ளையா இல்லை ரெடியாக நல்லபடியாக இருக்குது. நீங்கள் இன்னும் ஓட்டச்சாலையில் உட்காந்துட்டு ஓட்டுச்சாலையில் உட்காந்துட்டு பீத்த பைக்கை ஓட்டிட்டு இன்னும் அப்படி தான் தெரியுறீங்க. நீங்கள் கோடான ஓடிசன் ஆகிட்டீங்களா? இல்லை இல்லை. அப்போ அதோட நீங்கள் மோசம் தானே மாப்பிள்ள. அப்புறம் நான் அவனை பேசுகிறது? நீங்கள் யார் அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்குன்னு கேட்குறேன். உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கல, அதனால யோக்கியவா கொடி பிடிக்கிறீங்கன்னு சொல்கிறேன். <laughs> இன்றைக்கி சிந்தனை விதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன் தரும். கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும் இருக்கும். <laughs> சம்போ சிவசம்போ, ஓம் நமச்சிவாயா.